வீரா ஆனந்தி ரெண்டு பேருமே சேர்ந்து ரூம்குள்ளே பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாருமே வெளியே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியே வெளியே வராரு. வந்த உடனே கேட்குறாங்க, ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரூம்குள்ளே என்ன பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே கேட்குறாங்க. அதுவா மாமா, ஒன்றும் இல்லை, நான் வெளியூர் போக போகிறேன், அதனால் நீங்கள் ஆனந்தி எங்கேயே வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாரு வீரா. அப்படியா மாப்பிள்ள, நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கேருந்து அப்படியே போகிறாரு வீரா. ஆனந்தி அப்படியே யோசிக்கிறாங்க, இவன் என்ன பிளான் போட்டிருக்கானே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அதே மாதிரி 2 நாள் கழிச்சு வராரு. வந்த உடனே அப்படியே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே கொடுக்குறாரு. ட்ரெஸ்ஸு எல்லாமே கொடுக்குறாரு. எதுக்கு மாப்பிள்ள இவ்வளோ இவ்வளோ நிறைய விலை இருக்கும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு மாப்பிள்ளை சொல்கிறாரு, அதுவா எனக்கு யாருமே இல்லைல்ல, நீங்கள் ரெண்டு பேரும் என்னோட அம்மா அப்பா, அதனால நான் உங்களுக்கு செய்யறேன் அப்படின்னு வீரா சொல்கிறாரு. சரி, ஆனந்திக்கு எதுவுமே நீங்கள் வாங்கிட்டு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அம்மா கேட்குறாங்க. உங்கள் எல்லாருக்குமே நான் கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்கேன், அப்போ ஆனந்திக்கும் கண்டிப்பாக வாங்கிட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே காட்டுறாரு. வைர ரிங்கை காட்டுறாரு. சூப்பராக இருக்கு மாப்பிள்ள, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அம்மா அப்பா ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆனந்தி அப்படியே கை நீட்ட சொல்கிறாங்க. அப்படியே போடுறாரு. கோவமா வருது ஆனந்திக்கு, பயங்கரமாக கோவம் வருது. இவன் ஏன் தான் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக அப்படியே டென்ஷனாக இருக்காங்க. அங்கேருந்து எல்லாருமே வராங்க பூஜைலாம் பண்ணுறதுக்கு. என்னது இது அத்தை அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்குறாரு. அதுவா ஒன்றும் இல்லை மாப்பிள்ள, வீடு நல்லா இருக்கணும், நாங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஐயரை வச்சு பூஜை போடலான்னு சொல்லிட்டு நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம், உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆ எனக்கு ஓகே தான் அத்தை அப்படின்னு சொல்கிறாரு வீரா. எல்லாரையுமே கூப்பிட்டு உட்கார வைக்கிறாங்க. அங்கே பூஜை எல்லாமே போடுறாங்க. அப்போது ஆனந்தி கழுத்தில் ஒரு மாலையும் வீரா கழுத்துலையும் மாலை போடுறாங்க. போட்டுட்டு அங்கே சொல்கிறாங்க, எல்லாமே பேசிகிட்டு இருக்காங்க. 7 7 ஜென்மத்துக்கும் நீங்கள் தான் எனக்கு புருஷனாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வீரா அவங்க அப்பா கிட்ட சொல்கிறாரு. நீங்கள் சொல்லுங்கள் ஆனந்தியை சொல்ல சொல்லி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வருது ஆனந்திக்கு. ஆமாம் 7 7 ஜென்மமும் நீங்கள் தான் எனக்கு புருஷனாக வரணும் அப்படின்னு ஆனந்தி அப்படியே கோவமாகவே சொல்கிறாங்க. இது எல்லாமே ஐயர் சொல்கிறாரு, அதே மாதிரி எல்லாமே சொல்கிறாங்க. இவன் ஏன் தான் இப்படி பண்ணிட்டு இருக்கானோ தெரியலையே, அம்மா அப்பாக்காக நான் பார்த்துட்ருக்கேன், இல்லை இவனை என்ன பண்ணுவேனே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்திக்கு பயங்கரமாக கோவம் வருது. வீரா அப்படியே பார்த்து எல்லாத்தையுமே ரசிக்கிறாரு. வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. யார் நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஆனந்தியோட அம்மா அப்பா போய் கேட்குறாங்க. இல்லை இங்கே வந்துட்டு பச்சை குத்துறதுக்காக வர சொன்னாங்க, அதான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. நான் தான் அத்தை வர சொன்னேன், நான் தான் வர சொன்னேன் அப்படின்னு வீரா சொல்கிறாரு. அதே மாதிரி வராங்க. வந்தவொடனே யாருக்கு மாப்பிள்ளை, யாருக்கு பச்சை குத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. எனக்கு தான் குத்தணும், எனக்கு ஆனந்தி மேலே பயங்கர பாசம், அதனால நான் ஆனந்தியோட பேரை கையில் குத்திக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே ஆனந்திக்கு இன்னும் கோபம் அதிகமாக வருது. இவன் என்னதான் பிளான் போட்டு வச்சிருக்கான்னு தெரியலையே, இப்படி சாகடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு இருக்காங்க. என்ன மாப்பிள்ள அவ்வளோ பாசமா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார்றாரு. கையில் பச்சை குத்துறாங்க. அப்படியே வலியெல்லாம் தாங்கிக்கிறாரு. தாங்கிட்டு அப்படியே காட்டுறாரு. நல்லா இருக்கா ஆனந்தி, உன் பேர் எப்படி அழகாக பச்சை குத்திருக்கேன்னா அவ்வளோ பாசம் வச்சிருக்கேன் உன் மேலே நான் அப்படின்னு சொல்றாரு. ஆனந்தி உனக்கு எப்படி என்னை பிடிக்கும்ல அப்படின்னு கேட்குறாரு. ஆனந்திக்கு தாங்கவே முடியல, பயங்கரமாக கோவம் வருது. இங்கே பாரு ஆனந்தி, நீ என் பேரை பச்சை குத்திக்கிறதுனா குத்திக்கோ, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஆனந்தி சொல்கிறாங்க, இல்லை இல்லை எனக்கு பச்சை குத்த பிடிக்கல, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க மாமா, எனக்கு அவள் மேலே எவ்வளோ பாசம், ஆனால் என் மேலே அவளுக்கு பாசமே இல்லை, நீங்களே எடுத்து சொல்லுங்க அப்படின்னு வீரா சொல்கிறாரு. உடனே ஆனந்தியோட அப்பா சொல்கிறாரு, என்னம்மா இப்படி பண்ணிகிட்ருக்க, மாப்பிள்ளை உன் பேரை குத்தி இருக்காருல்ல, நீயும் அவர் பேரை குத்திக்கம்மா அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே ஆனந்திக்கு கோவமாக வருது. அப்பா என்னால் முடியாது.